வணக்கம். இப்போ என்ன நிகழ்வு பார்க்க போகிறோன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து பன்னிரெண்டு ராசியில் ஏதோ ஒரு ராசியில் இருக்குன்னு வச்சுங்களேன். மேஷம் முதல் மீனம் வரை ஏதோ ஒரு ராசியில் இருக்குது. இப்படிப்பட்ட ஜாதகருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் அப்படின்னா, பொதுவாக சொல்லுவாங்க, குருனா வந்து சுபகிரகம், முழுக்க முழுக்க சுபகிரகம், குருவினுடைய பலன் வைத்து தான் வந்து ஜாதகருக்கே வந்து பலன்கள் சொல்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஏன் வந்து குரு வந்தால் நன்மை நடக்குது, ஏன் வந்து குரு வந்தால் ஒரு செயலை நடத்தி கொடுக்குறாருன்றத வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வாசகராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் பார்ப்பவராக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் சரி, இல்லை ஜோதிடமே தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, இதை முழுக்க முழுக்க குருவினுடைய தன்மை என்னன்னா, குரு வந்து ராகுவினுடைய எனர்ஜியை பரப்பக்கூடியவர். இப்போ குரு பலம் வந்துடுது, அவருக்கு திருமணத்தை பண்ணலாம் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, குரு பலம் வந்ததுன்னா ஒரு சின்ன வயசு பொண்ணுக்கு வருது, ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசில் வந்து ஒரு பொண்ணுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், குரு பலன் வருது. அந்த நேரத்தில் திருமணத்தை பண்ணி வைக்கலாமா? அதுக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் அந்த குரு பலம் பெற்றுவிட்டால், குரு வந்து செவ்வாயினுடைய தன்மையோ இல்லை சனி பகவானுடைய கிரகத்தையோ இல்லை சுக்கிரனுடைய கிரகத்தையோ தொட்டு என்ன பண்ணிடும், கல்யாணத்தை பண்ணி வச்சிரும். ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசில் குழந்தை படிச்சுக்கிட்டே இருக்கும். நான் மேலேயும் சாதிக்கணும், மேலே படிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எங்கேருந்தையாவது வந்து என்ன பண்ணிடும், கல்யாணத்தை பண்ணி வச்சிரும். அதுதான் வந்து குருவினுடைய தன்மை. குரு வந்து முழுக்க முழுக்க சுபர்னு சொல்ல முடியாது. அவரை மாதிரி கெடுதல் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. ஏன்னா எனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் சுற்றுலா வந்துட்டுருக்கேன், இப்போ நீ என்ன கேட்குறியோ அதை கொடுத்துருவேன் நான். அது நீ சின்ன குழந்தை, நீ பெரிய குழந்தை, நீ பெரியவன், நீ சின்னவன், நீ நல்லவன், நான் கெட்டவன், எதையுமே பார்க்க மாட்டார். உன் மனதில் என்ன என்ன அலைகள் இருக்கோ, என்ன ஓட்டம் மனதில் ஓடிட்டுருக்கோ, அது வரும்பொழுது குரு கோச்சாரத்தில் வரும்போது அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இப்போ ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒரு மனிதர், அவருக்கு வந்து சந்திரன் நிற்கிற ராசியில் வந்து குரு இப்போ கடந்து வராரு. அந்த நேரத்தில் இவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் கூட சுக்கிரனோ இல்லை குருவோ ஏதோ ஒரு தன்மையில் வந்து ஏறி நிற்கிது, சம்மந்தப்பட்டு நிற்கிதுன்னு வச்சுக்க, ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு பெண்கள் மூலியமாக பிரச்சனை வாங்கின்னு வருவார். ஐம்பது அறுபது வயசில் இந்த செயல் அவருக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. இப்போ நல்லதாம இருந்தான் அந்த மனுஷன், ஆனால் அந்த மாதிரி அந்த கொடூரமான எண்ணம் அப்படி ஏன் வந்ததுன்னு தெரியல அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் காரணம் எதுனா, இந்த குரு வந்து கோச்சாரத்தில் உங்களுடைய சந்திரனை தொடும் பொழுது, இல்லைன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு சந்திரன் சேர்க்கை இரு இருக்கும் பொழுது, குரு சந்திரன் சேர்க்கை என்றாலே சந்திரன்னா சந்தர்ப்பவாதி, எப்போ வந்து சான்ஸ் கிடைக்கும் என்னுடைய மன எண்ண ஓட்டத்தை நான் நிறைவேற்றி கொள்வேன் அப்படின்னு மனசில் என்ன நினைக்கிறியோ அதை நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் அவர் சந்திரன் துடிப்பார். ஏன்னா வேகமான கிரகம். நாளை ஒரு ஒரு மாதம் கழித்து நடக்க போகிற செயலை இன்றைக்கி எண்ணி பார்ப்பவர். அதுதான் மனம். அது என்ன ஆகும், செயல் வடிவம் கொடுக்கறது ஒரு மாதம் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடியே துடிச்சிக்கிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் குரு பகவானுடைய சம்பந்தம் இல்லைன்னா குரு சந்திரன் பிறப்பிலே ஜாதகத்திலே சேர்க்கை இருந்ததுன்னு வச்சுக்கேன், மன குழப்பத்தை மன எண்ண ஓட்டத்தை வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதுலேருந்து அதில் தாவருது, அதுலேருந்து இதில் தாவருது, இந்த குரங்கு வித்தை காமிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் வந்து இருப்பார்கள். இதே பாருங்க, கெஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த கெஜகேசரி யோகம் இருக்கிறவங்களுக்கு பாருங்களேன், அடிக்கிற அடியை அவமானங்கள்லாம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு. ஆனால் அதுவே ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேலே அது என்ன பண்ணும், கோச்சாரத்தில் பல சில கிரகங்களினுடைய அமைப்பில் அவங்க வந்து மேலே வருவாங்க. ஏன்னா இந்த குரு சந்திரன் சேர்க்கை என்றாலே அசிங்கம், அவமானம். இப்போ இவருக்கு பாருங்க, குரு சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு, வண்டி, வாகனம், ஏன்னா கால புருஷனுக்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தினுடைய அதிபதி இல்லை சந்திரன். வீடுலாம் வந்து எளிமையாக அவர் வந்து வாங்குவார். சொத்து சுகம்லாம் வாங்கிட்டே இருப்பார். ஒரு சொத்து வாங்கினா இன்னொரு சொத்து மேலே வந்து எண்ணம் ஓடிட்டே இருக்கும், வாங்கணுன்ற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நல்லது தான். பட் ஆனால் ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் சந்திரன் தாவறு தாவிக்கொண்டே இருப்பார். இரண்டரை ராசிக்கு ஒரு முறை வந்து தாவறாருன்னா கோச்சாரத்தில் அவருடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கும் பார்த்துங்க. அதுவே ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், செக்யூர்டாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து அவருக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். குரு என்றால் சொல்லவே தேவை, ஜாதகர், ஜீவன், அவர் வந்து கௌரவம், அந்த சுய கௌரவம், அந்த எது எதுலேயுமே வந்து மாட்டிக்க கூடாது, எதுலேயுமே வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்றத எண்ணத்தை ஓடிக்கிட்டே இருப்பார். அந்த கிரகமும் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சா தவறு பண்ணுவேன், சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சதுன்னா போதும்பா அனுபவிச்சிடலாம்பா அப்படின்னு நினைக்கிற கிரகமும் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த குரு சந்திரன் மன குழப்பத்தை, மன தெளிவு இல்லாத தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மையை தான் கொடுப்பார். இது கோச்சாரத்திலையும் சரிதான். இப்போ தற்போது ரிஷபத்தில் வந்து குரு வந்திருக்காரு. ரிஷப ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, நீங்கள் எந் இந்த மூணு ராசிக்காரங்களாம் எடுத்து பாருங்களேன். இப்போ இந்த ஓராண்டுக்கு வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. அதில் வந்து மற்ற கிரகங்கள் தொடர்பு வரும்போது அந்த கிரகத்தோடு சேர்ந்து இவங்க வந்து குழம்பிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சனி பகவான் கூட இருக்கார் கன்னி ராசியில், இல்லை மகரத்தில் இருக்கார், இல்லை ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன், தொழில் விஷயமாக மனக்குழப்பத்தை கொடுக்கும். செவ்வாயாக இருந்தாலும் கடன் விஷயத்தில் ம மனக்குழப்பத்தை கொடுக்கும். சகோதர விஷயத்தை மனக்குழப்பத்தை கொடுக்கும். பார்ட்னர் விஷயத்தில் மனக்குழப்பத்தை கொடுக்கும். இதே புதனாக இருந்ததுன்னா வச்சுங்க, நண்பர்கள் மூலியமாக, உறவுகள் மூலியமாக அந்த மாதிரி குழப்பத்தை கொடுக்கும். இதே சுக்கிரன்னா மனைவி, சொல்லவே தேவையில்லை. ஆனால் ப்ளஸ்ஸு இருக்குது. அதாவது மனதில் எண்ண ஓட்டத்தை எல்லாத்தையும் வெற்றி அடையக்கூடிய குரு பகவான் வந்திருக்காரு. ஏன்னா குருன்னா ஒரு அவர் வந்து ராகுவினுடைய வினைப்பயன்னு சொல்லுவோம்ல, ராகு கர்மா. ராகு என்ன பண்ணுவார்? பெருக்கிக்கிட்டே போவார், எக்ஸ்பாண்ட் பண்ணுவார், எல்லாத்தையும் நினச்சதை பூரா அடைஞ்சிக்கிட்டே தீரணும். அலெக்சாண்டர் எப்படி அவருடைய வெற்றி வெற்றியை கண்டு அப்படியே ஜெயிச்சுக்கிட்டே போனாரோ, இடத்த பரப்பிக்கிட்டே போனார் பாருங்க. அந்த மாதிரி அந்த குருவினுடைய தன்மை என்ன பண்ணும், நீங்கள் மனசில் நினைக்கிறத வெற்றி அடைய செய்யும். ஆனால் வெற்றி அடைய செய்து மனக்குழப்பத்தை கொடுக்கும். அதிலே வந்து சந்திரன் என்றால் மனம், சந்திரன் என்றால் வீடு, சந்திரன் என்றால் வண்டி வாகனம், சுகம். முதல்ல ஒரு மனிதனுக்கு சுக சுகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எண்ணி எண்ணி அவர் மனக்குழப்பத்தை கொடுக்கும். இது உங்களுடைய ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கோச்சாரத்தில் இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் வந்திருக்கார். கன்னி ராசிக்கு, மகர ராசிக்கு, ரிஷப ராசிக்கும் இந்த பலன்கள் வந்து எத்தனை கோடி பேருக்காக இருந்தாலும் சரி, இது சரியாக பொருந்தும், நூறு பர்சன்டேஜ் பொருந்தும். செக் பண்ணி பாருங்கள். இதே பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் குரு சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா இந்த மாதிரி பலன்கள் தான். இப்போ குரு சந்திரனுடைய பலன்கள் முழுவதும் அவர்களுக்கு சரியாக பொருந்தும். மற்ற கிரகங்கள் வ வந்து சேர்க்கை பெறும்போது அந்தந்த கிரகத்தின் மூலியமாக ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரமும் இருக்கும், அதன் மூலியமாக கடனும் இருக்கும், அதன் மூலியமாக தொல்லைகள் இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு குட்டையை குழப்பினா எப்படி ஒரு மனம் குழம்பி போதோ அந்த மாதிரி குழம்பி போயிருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை உருவாக்குவது குரு சந்திர சேர்க்கையினுடைய யோகம். அது ஒன்று அஞ்சு ஒன்பதாக இருந்தாலும் சரி, இதை கன்னி ராசி, மகர ராசி, ரிஷப ராசியில் இப்போ கோச்சாரத்தில் குரு வந்திருக்காரு, எச்சரிக்கையாக இருங்கள். அதுவும் வந்து கேது வேற கன்னியில் இருக்கார், இதையும் வந்து எண்ணி பாருங்கள். காதல் விஷயத்தில் உங்களுடைய க கள்ளத்தனமான விஷயத்தில் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.